அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் முருங்கைக்காய் போட்டு இறால் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: இறால் 200 கிராம், சின்ன வெங்காயம் 10, தக்காளி 2, கறி மசால் தூள் 2 டேபிள் ஸ்பூன், கரம் இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு. ஜார் எடுத்து அதில் தக்காளி, தேங்காய், கறி மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சு ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி சூடானதும் அதில் எண்ணெய் சேர்த்து சின்ன வெங்காயம், பூண்டு பற்கள், கருவேப்பிலை, பிறகு முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குறேன். வெங்காயம், முருங்கைக்காய் எல்லாம் நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க வைங்க. இப்போ குழம்பு கொதிச்சு முருங்கைக்காய் நல்லா வெந்த உடனே கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நான் கழுவி வச்சிருக்க எறாவையும் இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதும் கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி போட்டு இறக்குங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த குழம்பு உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.